இராமநாதபுரம் புத்தக திருவிழா துவக்க விழாவில் மன்னர் நாகேந்திர சேதுபதி அவர்கள் கலந்து கொண்டார். மாவட்ட ஆட்சியர் திரு. பா. விஷ்ணு சந்திரன் அவர்களும் ராமநாதபுரம் எம்எல்ஏ காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் அவர்களும் புத்தக விழாவை ரிப்பன் வெட்டி துவங்கி வைத்தார்கள். இவ்விழாவில் ஏராளமான மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இது வந்து அஞ்சு வால்யூம் சேர்ந்தது, எல்லாத்தையும் சேர்ந்து.
அமர்த்துமாறு ஆசிரியர் பெருமக்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கூத்தாடினார் ஆனந்த கூத்தாடினார். பம்பையிலே பையம் உய்யவே.
பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சே முருகேசன் அவர்களே, இளைய மன்னர் மரியாதைக்குரிய கே பி நாகேந்திர சேதுபதி அவர்களே, இந்த நகர்மன்றத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஆர் கே கார்மேகம் அவர்களே, நகர்மன்றத்தினுடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய.
பல நிகழ்ச்சிகள் கலந்து க- இதை இங்கே நடத்துவதற்கு எங்களுக்கு இந்த இடத்தை நாங்கள் கேட்டவுடன் இல்லை என்று மறுப்பு தெரிவிக்காமல் உடனே கொடுக்க, எதா இருந்தாலும் எடுத்து நல்ல காரியங்களை செய்துங்கள் என்று சொல்லக்கூடிய ஆற்றல் மிகு இளைய மன்னர் நாகேந்திர சேதுபதி அவர்களே, மற்றும் இங்கே திரளாக வந்திருக்கும் மாணவ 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 செல்வங்களே, அனைவருக்கும் நகர்மன்ற தலைவர் என்ற முறையில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு.